வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீலம்பூர் மாரியம்மன் கோவிலுங்க. பாருங்கள், இப்போ கம்பம் நடுவிழாவில் வந்துட்டு கம்பம் நட்டுட்டாங்க. கம்பம் நட்டு அந்த பூவோடு எடுத்து வச்சு எல்லாம் ஆடி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவில் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாம் ரிவர்ஸில் பார்க்க போகிறோங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த திருவிழாவில் வந்து முக்கியமானது கம்பம் நட்டுறது. கம்பம் நட்டுட்டாங்க. இந்த கம்பம் நட்டுனதை வந்துட்டு எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு பின்னாடி வர்ற வழியில் நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இந்த கம்பம் நட்டி பூவோடு எடுத்து ஆடுறது அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஆடி முடிச்சு இப்போ அந்த பூவோடெல்லாம் எடுத்து அப்படியே ஒவ்வொருத்தராக ஆடி வந்து அந்த மேலே வைப்பாங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பம் விழா வந்து எப்படி கம்பத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையுமே பாருங்கள். பசங்கள்லாம் இளைஞர்களெல்லாம் ஒவ்வொருத்தர் மேலேயுமே ஒவ்வொருத்தர் தண்ணி ஊற்றி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இது போக முக்கியமான அந்த கங்கணதாரர்கள் அப்படின்னுலாம் இருப்பாங்கல்லங்க, கோயில் இது பூவோடு எடுத்து மேஜர் அது முக்கியமாக ஆடுறவங்க அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நம்ம அதைத்தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த கம்பம் எப்படி எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறேங்க. இது வந்துட்டு இந்த கம்பம் எடுக்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்துட்டு முதல்ல வந்துட்டு இந்த ஆலமரத்துலேருந்து கம்பம் வெட்டிங்க, அதை வந்துட்டு நீட்டாக செதுக்கி மூணு கவுட்டி வர்ற மாதிரி வச்சு அப்படி தான் எடுத்து வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்துட்டு நீங்கள் ஒரு கோயிலில் வச்சு அங்கேருந்து, அதாவது பிச்சாண்டீஸ்வரர் கோயில்னு இருக்குதுங்க நீலம்பூரில், அங்கேருந்து மறுபடியும் அப்படியே இந்த அம்மன் அழைச்சி கூ கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி டைப்பில் தான் வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க. பாருங்கள், இப்படி தான் வந்து இதை அம்மன் அழைச்சி கொண்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து அப்படியே ஆடி கொண்டு வந்து இப்போ நம்ம இந்த கோயிலை சுற்றி வந்து மறுபடியும் வந்துட்டு இந்த கம்பம் நடுற இடம் இருக்குது இல்லைங்க, அந்த இடத்துல வந்து நட்டி வைப்பாங்க. நட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கோ இது பூவோடுன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து கொண்டு வந்து அந்த ஒரு சட்டி மாதிரி இருக்குங்க, அக்னி சட்டின்னு சொல்கிற மாதிரிங்க, அந்த மாதிரியே இருக்குது. அதை வச்சு இப்போ நாம் அந்த இது வந்து ஆடி முடித்து கம்பம் நட்டினதுக்கப்புறம் மேலே வச்சு அந்த பூவோடு எடுத்து கம்பத்து மேலே வைப்பாங்க. அதைத்தாங்க நாம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு இது நடந்ததுக்கு அப்புறம்தான் அந்த இதெல்லாம் நடக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கம்பம் நட்டி என்ன பண்ணுவாங்கிறத முதல்ல நீங்கள் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே அதை போட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், இந்த கம்பத்தை எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து கம்பத்தை அப்படியே அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இவங்க வந்து இந்த கம்பத்தை வந்துட்டு அழைச்சிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இது. இப்போ நீங்கள் அதைத்தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், ஊர் மக்களெல்லாம் வந்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை பண்ணுறாங்க. பாருங்கள், இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு திருவிழாங்க, மாரியம்மன் கோயில் திருவிழா. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு நோம்பி சாட்டி இருக்கிறாங்க. எனக்கு எக்ஸாக்டாக எத்தனை வருஷங்கிறது தெரியல. ஆனால் அதனால் வந்துட்டு இப்போ வந்து கூட்டம் வந்து கண்டிப்பாக அதிகமாக வரும். இப்போ வந்து இன்றைக்கே இந்த அளவு கூட்டம் வந்திருக்குது அப்படின்னா இன்னுமே திருவிழா டைம்லலாம் வந்து இன்னுமே பயங்கரமான கூட்டமாக இருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ அந்த கம்பத்தை கொண்டு போய் நெட்டுறக்கு கொண்டு போகிறத எப்படி நெட்டுவாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இப்போது நம்ம அந்த கம்பம் நட்டுறதை வந்து பார்க்குறோங்க. பக்கத்துக்கே இப்போ வந்தாச்சு. இப்போ வந்துட்டு கோயில் சுற்றி வந்துட்டு இப்போ இந்த கம்பம் நட்டுறதை வந்துட்டு இப்போ நெட்ட போகிறாங்க. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இது வந்துட்டு அந்த அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோயில்கிட்ட வந்துட்டு முன் வாசல்லையுமே மறுபடியும் வந்துட்டு இந்த அம்மன் அழைக்கிற இதுவெல்லாம் இன்னும் முடியல. இன்னும் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அதான் பாருங்கள், இப்போ நெட்ட போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இப்போ நெட்டிடுவாங்க. அப்படியே ஓடி கொண்டு வந்து அப்படியே டவுன்னு உள்ளே வச்சு அப்படியே நெட்டிடுவாங்க. பாருங்கள், அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இப்போ வந்துட்டு எல்லாம் பசங்கள்லாம் ஒரே சவுண்டு விட்றாங்க. பார்த்தீங்களா, அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்த கம்பத்தை கொண்டு வந்து இப்போ அங்கே கோயிலுக்கு முன்னாடி நேர் சாமிக்கு நேர் எதிர் திசையில் குறிஞ்சிக்கும் கோவிலுக்கும் நடுவில் வந்து இப்போ கம்பம் நட்டியாச்சு. இப்போ அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு அருகில் வந்து இவங்க கம்பத்தை எடுத்துகிட்டு வந்ததை இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இதுக்கு அதுக்கு முன்னாடி இருந்தே எடுத்துகிட்டு வந்ததை இனிமேல் தான் இன்னும் அது இன்னுமே ரிவர்ஸாக போகுங்க. அதுக்கு முன்னாடியே இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கம்பம் நட்டி அவங்க வந்துட்டு கம்பம் சுற்றி ஆடி பூவோடு வந்து அந்த கவுட்டிக்கு மேலே வச்சதை நீங்கள் பார்த்தீங்க, கம்பத்தோட கவுட்டிக்கு மேலே. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்துட்டு இங்கே எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்க. பாருங்க, பார்த்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது அதுக்கு முன்னாடியே இப்போ இது வந்ததுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது. பாருங்கள், இது கோயிலுக்கு அருகிலேயே வந்து கோயில் கம்பத்தை நெட்டியாச்சு. இப்போ நாம் அதை முழுசாக பார்த்துட்டோம். பாருங்கள், இன்னுமே இனி அடுத்தது வந்துட்டு இன்னும் வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நீலம்பூர் மாரியம்மன் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் யாராவது வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நீலம்பூர் பஸ் ஏறினாலே, டவுன் பஸ் ஏறினா நீலம்பூரில் வந்து இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னா எல்என்டி பைபாஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா கடைசியாக நீலம்பூர் எல்என்டி பைபாஸ் ரோடும் அவினாசி ரோடும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குங்க. அந்த டோல்கேட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே கோயில் இருக்குங்க. எல்என்டி பைபாஸில் வர்றப்போ பாருங்கள். இப்போ வந்துட்டு நாம் இந்த கம்பம் எடுத்து வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கேருந்து நாம் இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே முன்னாடியே அங்கே எடுத்து வர்றதை பார்க்குறதுக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ நாம் அங்கே கிட்ட போயாச்சு. இதையெல்லாம் வந்து நாம் முதல்ல ஃபஸ்ட்டு இதை போட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது போட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கம்பத்தை சுற்றி ஆடினதை போட்டிருக்குன்னு. இப்போ வந்து நான் ஒரு ரிவர்ஸில் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு திருவிழா கோயிலுக்கு முன்னாடி இருந்துட்டால் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக பாருங்கள். இப்போது நாம் அந்த கம்பம் எடுத்து வர்ற இடத்துக்கு போக போகிறோம். பாருங்க, அதை காவடி குழுக்கிட்ட கம்பம் வந்துருச்சு. இங்கே வந்து பள்ளிக்கூடம், இது பள்ளி அரசு பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்தாச்சு. பள்ளிக்கூடத்துக்கும் காவடி குழுக்கும் பக்கம் வந்தாச்சு. நல்ல கூட்டங்க அங்கே. இது வந்துட்டு அந்த பைபாஸ் ரோட்லேருந்தே எடுத்துகிட்டு வருவாங்க. பாருங்க, இப்போ நாம் அந்த கம்பம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம், கிட்டவே வந்துட்டோம். இதான் எதுக்கால் தெரியுது பார்த்தீங்களா, அதான் காவடி குழு கட்டிடம். பார்த்தீங்கன்னா இப்போ நாம் கம்பம் இருக்கிற இடத்துக்கே வந்தாச்சு. இங்கேயும் வந்துட்டு கம்பம் அப்படியே எடுத்துகிட்டு ஆடிட்டு வருவாங்க. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இங்கே வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் வந்து வெளிச்சம் கம்மியாக தான் தெரியுங்க. அதுக்காக நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கோவப்படாமல் என் மீது வந்து கோவப்படாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து லைட் வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நாம் அப்படியே இதை வந்து முழுவதுமே எதையுமே எடிட் பண்ணாமல் அப்படியே போடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு முழு வீடியோ அப்படியே காமிக்கிறோம். பாருங்கள், இங்கே வந்து இன்னும் இங்கேருந்து மறுபடியும் கோயில்கிட்ட போய் கோயில்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கம்பத்தை நெட்டினாங்க. நீங்கள் அதையெல்லாம் முன்னாடியே பார்த்துட்டீங்க. இங்கேருந்து பாருங்கள், இப்படியே தான் ஆடிட்டு ஆடிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தூரம் போவாங்க முன்னாடி, அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் பின்னாடி ரிவர்ஸில் வருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முன்னாடி போகுங்க. நேரம் ஆனதுனால இருட்டாயிருச்சு. அதனால் வந்து அப்படியே தள்ளி சீக்கிரமாக போகணுன்னு போகிறாங்க. பாருங்கள், இப்போ நாம் கோயில் பக்கத்துக்கே வந்தாச்சு. இப்படியே வந்துட்டு இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தை தாண்ட போகிறோம். பாருங்கள், எதுக்காலேயே தெரியுது பாருங்க, அதான் கோயில். நம்ம முன்னாடி கோயிலையும் பார்த்தீங்க, அங்கே நெட்டினதையும் பார்த்தீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ இது வந்து இங்கே அழைச்சிட்டு வருவாங்க. அந்த அழைச்சிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதுதாங்க. நீங்கள் வந்து இந்த அழைச்சிட்டு வர்றது எப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சவுண்டு ப்ரூஃப் மட்டும் காமிக்கிறேன்.
பாருங்கள் எப்படி அழைச்சிட்டு வருவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு அந்த ஒரிஜினல் சவுண்டோடு போட்டேன். இப்படி தாங்க அந்த கம்பத்தை எடுத்துகிட்டு வர்றவங்க அழைச்சிட்டு வந்து அந்த கம்பத்தை எடுத்துகிட்டு வந்து அங்கே கோயிலில் நட்டுறது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. பாருங்கள், இப்போ நாம் வந்துட்டு கோயிலுக்கு அருகில் வந்துட்டு இப்போ விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சு. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், இன்னும் விநாயகர் கோயில் தாண்டியாச்சு அப்படின்னா அடுத்தது கோயில் தாங்க. இப்போது நாம் விநாயகர் கோயில் தாண்ட போகிறோம். இதாக பார்த்தீங்கன்னா இது கோயில் தெரியுது பாருங்கள். அங்கே தான் நம்ம கம்பு நட்ட போகிறோம். பசங்கள்லாம் வந்துட்டு தண்ணியை தோண்டியில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே மேலே மேலே ஊற்றி எல்லாம் விளையாடுறாங்க. பாருங்கள், இப்போ நாம் இந்த அழைச்சிட்டு வர்றதை பார்த்துட்ருக்குறோம். உங்கள்கிட்ட நான் எப்பவும் கேட்குற ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க. அதாவது நீங்கள் எங்களுடைய சேனலை வந்து விரும்பி பார்க்குறீங்க, ஆனால் அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ஆனாலும் நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் லைக் பண்ணுறக்கும் மறந்துடுறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் ஷேரும் அது வந்து எங்களுக்கு மிகவுமே வந்துட்டு ம மீண்டும் மீண்டும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்துட்டு எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து மீண்டும் நிறையா இடங்களுக்கு போய் இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி.